வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்க உறவுகளை பற்றி தாங்க பேச போகிறோம். உறவுனா எல்லாரையும் வந்து உறவுன்னு சொல்ல முடியாது. ரொம்பவும் நெருங்கியவங்க வந்து நம்ம ஒரு ரத்த சொந்தம், அவங்களெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அவங்க தான் நம்ம நம்ம ரொம்ப உறவுன்னு நினைக்கிறது அவங்கள தான் நினைப்போம். ரத்த சொந்தங்களை தான் ரொம்ப உறவுன்னு நினைப்போம். அவங்களே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வசதி பார்த்து தாங்க பேசுகிறாங்க, பழகுறாங்க. இதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க உண்மை. நேற்று நேற்றா எப்போ வந்தாங்கன்னு தெரியல, பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க எங்கள் சித்தி. பத்திரிக்கை வைக்க வந்தவங்க எங்கள் பெரியம்மாவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் போய் பத்திரிக்கை வச்சுருக்காங்க. எங்கள் பெரியம்மா பிள்ளைங்களுக்கு போய் பத்திரிக்கை வச்சுருக்காங்க. அதே ஊரில் தான் நாங்களும் இருக்கோம். எங்கள் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்க மறந்துட்டாங்களாம், எனக்கும் கொடுக்கல. அது மாதிரி இங்கேருந்து கோயம்புத்தூர், அவங்க ஊர் வந்து கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் போயிட்டு ஃபோன் போடுறாங்க, நான் வந்தேன், பத்திரிக்கை கொடுக்கல, சித்தப்பாவுக்கு முடியலை, மூச்சு திணறலா அப்படி வீசிங் மாதிரி இருந்துச்சு, அதனால நாங்கள் கிளம்பி ஊரை பார்த்து வந்துட்டோம், நீ எதுவும் நினச்சிக்கிறாத, எனக்கு வீடு தெரியலை அப்படின்னு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அவங்க சொல்ல போய் தான் எனக்கே தெரியுது இங்கே வந்திருக்காங்கன்ட்டு. எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். ஊர் ஒரே ஊருக்குள்ளே வந்துட்டு பத்திரிக்கை கொடுக்காம போயிருக்காங்க. பாப்பாவுக்கு கல்யாணம், என் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. எப்படிங்க போக முடியும்? நான் ஒத்துக்கிருவேன், என் சித்தி தான், சரி அவங்க சூழ்நிலை வர முடியல அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கிருவேன். எங்கள் மாமா ஒத்துக்குருவாரா? வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுக்கல, நீ எதுக்கு போகணுன்ற அப்படின்னு என்னை கேள்வி கேட்பார்லங்க. கரெக்டாக எங்கள் அம்மா வந்து கஷ்டப்படுறவங்க, கூட பிறந்திருந்தாலுமே நல்லா இருந்தால் தான் மதிப்பாங்க இந்த உலகத்தில், சரிங்களா? அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்ல வரேன். நம்ம என்ன தான் ரத்த சொந்தம், நம்ம உடன்பிறப்பு அப்படின்னு நம்ம ஓடி ஓடி தேடி தேடி போய் பழகுனாலும் அவங்க முதல்ல பார்க்குறது அந்த பணத்தை தான் பார்ப்பாங்க. அதை வந்து சில பேர் புரிஞ்சுக்கோங்க. ஏன்டா எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அலையிறீங்க அப்படின்னு நிறைய பேரை நீங்கள் நினைக்கலாம். ஒரு டீ குடிக்காமல் ஒரு வடை சாப்பிடாம அப்படியே பணம் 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 தான் முக்கியம் அப்படின்னு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்து நமக்கெல்லாம் சிரிப்பு வரும். ஆனால் அந்த பணத்தை வச்சு தான் நம்மளோட உறவே மதிக்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிறணும் நீங்கள். இதே இடத்துல நானும் எங்கள் அம்மாவும் வசதியாக இருந்திருந்தோம்னா அந்த சித்தி எந்த காரணமும் சொல்லியிருக்க மாட்டாங்க, எங்களை தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்க. வேணும்னே என்னையும் என் கூட பிறந்ததுகளையும் மதிக்காமல் போயிட்டாங்க. போயிட்டு அதை எதுக்குங்க பெருமைக்கு ஃபேன் ஃபோன் போட்டு எதுக்கு சொல்லணும்? நான் வந்தேன், பத்திரிக்கையை கொடுத்தேன், பெரியம்மா கொடுத்தேன், பெரியம்மா பிள்ளைகளுக்கு கொடுத்தேன், சித்தப்பாவுக்கு முடியலை அப்படின்னு அவங்க சொல்ல போய் தான் எனக்கு தெரியுது. இல்லைன்னா நான் அது எனக்கு தெரியாது.
இதெல்லாம் எதுக்குங்க செய்கிறாங்க? எங்கள் பெரியம்மாவும் மாமாவும் கொஞ்சம் வசதியாக இருக்காங்க. அதே வசதியோடு எங்கள் அம்மா இருந்திருந்தால் இப்போ எங்கள் அம்மாவையும் தேடி போயிருப்பாங்க, எங்களையும் தேடி வந்திருப்பாங்க. சரிங்களா? அதனால் புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன தான் சொந்தம் முக்கியம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் அந்த சொந்தக்காரங்க வந்து நம்மளை தேடி வருவாங்க. சரிங்களா? இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் இருப்பீங்க தெரியாமல் சொந்தங்க தான் முக்கியம், அக்கா தான் முக்கியம், தங்கச்சி தான் முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எங்கள் அம்மாலாம் வெ வெகுளிங்க, ஒன்றுமே தெரியாது, உலகமே தெரியாமல் இருக்குது இந்த காலத்தில். எங்கள் அம்மா அவ்வளோ சூது சூது வினயத்தோடு இருக்காங்க ஆளுங்க. அதனால் எங்கள் அம்மா மாதிரி ஆளுகளுக்கு தான் நான் இந்த வீடியோவை சொல்ல வரேன். பணம் இருந்தால் மட்டும்தான் உங்களோட உறவு மதிக்கப்படும். நீங்கள் அந்த எத்தனை பெரிய கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல தேடப்படணும் அப்படின்னா உங்கள் கையில் பணம் இருக்கணும், நீங்கள் வசதியாக இருக்கணும். ஒன்றுமே இல்லாதவனா அந்த இடத்துல ஒதுக்கி தான் வைக்கப்படுவீங்க. எவ்வளோ முக்கியமான ஆளாக இருந்தாலும் நீங்கள் உங்களை தேட மாட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க, உலகம் இப்போ அப்படி தான் இருக்குது. சரிங்களா? நன்றி உறவுகளே. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. Okay, bye.